பேர் சொல்லுங்கம்மா.
பூங்காம்மா.
வயசு சொல்லுங்கள்.
நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும்.
என்ன ஊர்?
பரவ நாங்கள்.
உடம்புக்கு என்னம்மா?
உடம்புக்கு எலும்புக்கு வலி தான், முட்டு வலி.
சரி, முட்டி வலி எத்தனை வருஷமாக இருக்குது?
ஒரு மூணு வருஷமாகுது.
மூணு வருஷமாக ஆகுது. நடக்க முடியுமா?
நடக்க முடியல.
சரி, ஏதாச்சும் நடந்து காட்டுங்க.
ம். அப்புறம் உக்காந்து தான் நடக்க முடியல.
இல்லை வாட்ஸ்அப்பில் அனுப்பி சார், எங்க போட்டோம். இப்போ தான் உனக்கு வருவாங்க நிறைய பேர்.
கீழே உட்காருங்க.
ஃப்ரீயா
ஆ, நீங்கள் எப்படி உட்காருங்களோ அப்படி உட்காருங்கம்மா.
உட்கார முடியாத.
எப்படி உக்காரு, அப்படி உக்காரு.
உங்களுக்கு கஷ்டப்பட்டு உட்காருங்களோ அந்த மாதிரி கூட உட்காருங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
பாரு, போய் ஓடிட்டாங்க பாரு பிரச்சனை.
ஆ, காலை சப்பரங்கோல் போட முடியுமா?
சாப்பிட குழம்பு போட முடியாத.
இப்படியே தானா? ஆ, இதே தான்.
இப்படியே தான், இப்படியே இப்படியே தான்.
ஆ, அதுக்கு மேலே மடக்க முடியாது.
ம்.
சரி, காலை நீட்டி விட்டு தான் உட்காருவீங்களா?
ஆமாம், இப்படி நீட்டி விட்டு தான் இப்படி எப்போதும் உட்காரலாம்.
ஆ,
மடக்கவும் முடியாது.
மடக்க முடியாது,
இப்படி இப்படி சமானமாக இப்படி வராது.
வராது.
ம்.
ஆ, சரி. ஆ, ஏஞ்சி ஏஞ்சி நில்லுங்க பார்க்கும், ஏந்துருங்க பார்க்கும். எப்படி ஏந்திரிங்க பார்க்கும். ம், உட்காருங்க. திரும்பி போங்க. அங்கே வந்து உட்காருங்க.
அதில் உட்காரு.
அப்படியே படி போடுப்பா.
ஃபஸ்ட்டுக்கு இப்போ எப்படி இருக்குமா?
இல்லை படி போட்டு
முடியல.
சுமாராக இருக்கா? நல்லா இருக்கா? சரி, ஏந்துருங்க.
அங்கே நில்லு.
ம், நடங்க.
இந்த மாதிரி அடுத்தவங்ககிட்ட எடுத்து காட்டுவார் இதை. இந்த மாதிரி வந்தவங்க இப்படி நடக்கிறாங்க, இப்படி போகிறாங்க.